வணக்கம் மாணவர்களே. எட்டாம் வகுப்பு மூன்றாம் பாடம் இயற்கணிதத்தில் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் மூணாவது கணக்கு பார்க்க போகிறோம். L equal to four P Q square, B equal to minus three P square Q, H equal to two P Q Q Q எனில் L into B into H இன் மதிப்பை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஏற்கனவே சொன்ன விஷயங்களை மீண்டும் ஒரு போய் ஞாபகப்படுத்திக்கலாம். ஒரே குறியை பெருக்கும் பொழுது ப்ளஸ்ஸு, ஒரே குறியை பெருக்கும் போது ப்ளஸ்ஸு, வெவ்வேறு குறியை பெருக்கும் போது மைனஸ், வெவ்வேறு குறியை பெருக்கும் போது மைனஸ். அதே போல் பெருக்கும் பொழுது முதல்ல குறியை பெருக்கணும், அதுக்கடுத்து எண்ணை பெருக்கணும், அதுக்கடுத்து எழுத்தை பெருக்கணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ L into B into H அப்படின்னா L into B into H equal to, இப்போ இங்கே சொன்ன மாதிரி முதல் குறிய பெருக்கும். இப்போ எல்லில் பாருங்க ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ ப்ளஸ்ஸு மைனஸு ப்ளஸ்ஸு. இப்போ பெருக்கும் பொழுது என்ன வரும்னு பாருங்கள். இங்கே வெவ்வேறு குறி இருக்குது. அப்போ ப்ளஸ்ஸையும் மைனஸையும் வெவ்வேறு குறியை பெருக்குனா மைனஸு, அந்த வரக்கூடிய மைனஸோட ப்ளஸ்ஸை பெருக்கும் பொழுது வெவ்வேறு குறி பெருக்கும் பொழுது நம்ம கிடைக்கக்கூடிய ரிசல்ட்ன்றது மைனஸ் தான் கிடைக்கும். அடுத்து குறியை பெருக்கியாச்சு. அடுத்து எண். இப்போ முதல் இங்கே என்ன இருக்குது? நான்கு இருக்குது, நாலு பெருக்கல், இங்கே மூணு இருக்குது, மூணு பெருக்கல், இங்கே ரெண்டு இருக்குது, ரெண்டு. இப்போ நாம பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டா இருபத்தி நான்கு, இருபத்தி நான்கு. அடுத்தது பாருங்க, இங்கே பி அடுக்கு ஒன்று, பி அடுக்கு ரெண்டு, பி அடுக்கு மூணு. அப்போ இதை பெருக்கும்பொழுது பி அடுக்கு ஒன்று பெருக்கல் பி அடுக்கு ரெண்டு பெருக்கல் பி அடுக்கு மூணு. அப்போ இங்கே எழுதும்போது எப்படி எழுதலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிமானம் சமமாக இருக்குன்னா அடுக்க கூட்டிடலாம். அப்போ அடிமானம் சமமாக இருக்கு, அடுக்க கூட்டிடலாம். ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூணு, மூணு ப்ளஸ் மூணு ஆறு. அப்போ பியின் அடுக்கு ஆறு. அடுத்து கியூ, கியூவின் அடுக்கு ரெண்டு, இங்கே பெருக்கல் கியூவின் அடுக்கு ஒன்று பெருக்கல் இங்கே கியூவின் அடுக்கு மூணு, கியூவின் அடுக்கு மூணு. அடிமானம் சமமாக இருக்கு, அடுக்க கூட்டிடலாம். அப்போ கூட்டும் பொழுது என்ன ஆகும்? கியூவின் அடுக்கு ரெண்டு ஒன்று மூணு, மூணு மூணு ஆறு, கியூவின் அடுக்கு ஆறு. அல்லது இங்கே ஏற்கனவே நம்ம முன்னாடி அடுக்கு விதி பயன்படுத்தியிருப்போம். ஏயின் அடுக்கு எம் பெருக்கல் ஏயின் அடுக்கு என் ஈக்குவல் டு ஏயின் அடுக்கு எம் பிளஸ் என். இந்த விதியை பயன்படுத்தியும் இங்கே கூட்டலாம். அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய விடை என்ன அப்படின்னா மைனஸ் இருபத்தி நாலு பியின் அடுக்கு சிக்ஸ் கியூவின் அடுக்கு சிக்ஸ். இதுதான் வந்து எல் இன்ட்டு பி இன்ட்டு ஹெச்சோட மதிப்பு.
புரியுதா மாணவர்களே? நன்றி.